நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்றைக்கி தங்கம் அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, என்ன விலை அப்படிங்கிறத நண்பர்களே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்றைக்கி தான் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு தங்கம் சரிஞ்சால் வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நண்பர்களே, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 199 ரூபாய். இதில் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1592 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1990 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 19,900 ரூபாய் நண்பர்களே. இதில் ஒரு கிலோ வெள்ளி இன்னைக்கு 1,99,000 ரூபாய் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளி விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. கடந்த 2 நாளாக என்ன விலைக்கு விற்பனை ஆகுதோ அதே விலைக்கே தான் நண்பர்களே இன்னைக்கு விற்பனை ஆகுது. வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் பார்த்தலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 13,135 ரூபாய். இதில் சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1,05,080 ரூபாய். இதில் 10 கிராமாக வாங்கினீங்கன்னா 1,31,350 ரூபாய். இதில் 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,13,500 ரூபாய்க்கு இன்றைக்கி தங்கம் விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதுவும் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் கடந்த 2 நாளாக இதே விலைக்கே தான் விற்பனையாகுது. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம அணியக்கூடிய தங்கம் இன்னைக்கு என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் 12,040 ரூபாய். இதில் 8 கிராமாக வாங்கினீங்கன்னா 96,320 ரூபாய். இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,20,400 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,04,000 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுவும் கடந்த 2 நாளாக இதே விலை தான். சரி நண்பர்களே, இந்த தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமா இல்லை குறையுமா, பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க நண்பர்களே இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நாம் குழந்தை பிறப்பில் தொடங்கி இறப்பு வரை அன்பளிப்பு, மெய் வசூல் என ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிக்கும் இடம்பெறும் ஆபரணமாகவும் தங்கம் கவனிக்கப்படுகிறது. இந்த தங்கம் வெளிநாடுகளில் அதிகம் உற்பத்தி செய்து நம்ம நாட்டில் இறக்குமதி செய்யப்படுகிறது. கடந்த 1900 ஆண்டுகளில் தங்கம் வணிக ரீதியாக அறிமுகமானதிலிருந்தே தற்போது வரை பன்மடங்கு விலை உச்சத்தை சந்தித்து இருக்கிறது. அதன் தேவை அதிகரிப்பு மற்றும் உற்பத்தி குறைவு காரணமாக தங்கத்தின் விலை என்பது உச்சக்கட்டத்தில் இருக்கிறது நண்பர்களே. இந்த தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே போறதுக்கும் மேலும் அதிகரிக்கிறதுக்கும் இதுதான் நண்பர்களே முக்கிய காரணம். சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் விலை நிலவரம். உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏன்னு கேட்குறீங்களா? அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தங்கம் சரிஞ்சால் வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் பண்ணக்கூடிய லைக்லாம் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.